நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Karaikudi news 360.
Karaikudi அருகே உள்ள புதுவயல் பேருந்து நிலையத்தில் புதிய பேருந்து வழித்தடத்தை சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இப்பேருந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஏம்பலில் இருந்து புறப்பட்டு திருப்பனங்குடி, ஜெயங்கொண்டான், பீர்க்கலைக்காடு, புதுவயல், காரைக்குடி, திருப்பத்தூர், மேலூர் வழியாக மதுரை சென்றடையும். பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை அடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினின் வாழ்த்துக்களுடன் இவ்வழித்தடத்தை மாங்குடி எம்எல்ஏ துவக்கி வைத்தார். இதில் புதுவயல் பேரூராட்சி தலைவர் முகமது மீரா, திமுக சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் சின்னத்துரை, பேரூராட்சி துணைத் தலைவர் பகூர்தீன் அலி, ஒன்றிய கவுன்சிலர் சொக்கலிங்கம், முஞ்சனை ஊராட்சி தலைவர் அருணகிரி, காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் அப்பச்சி சபாபதி, புதுவயல் பேரூராட்சி தலைவர் முத்துக்கண்ணன், மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு பொதுச் செயலாளர் கோடாலி ரஹமத்துல்லா, இளைஞர் காங்கிரஸ் நகர தலைவர் முகமது மீரா, திமுக மாவட்ட பிரதிநிதி அப்துல் ரஹ்மான், ஒன்றிய பிரதிநிதி நிஜாம் அகமது, போக்குவரத்து கழக துணை மேலாளர் வணிகம் நாகராஜன், கிளை மேலாளர் ரஹ்மான் உட்பட உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.